அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரூர் Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்றைய தேதி இருபத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் ரெண்டு நாற்பத்தெட்டுக்கு மேல் கார்த்திகை கிருத்திகை திதி வருகிறது நட்சத்திரம். இந்த கிருத்திகை என்பது முருகனுக்கு தான் வந்தது என்று எல்லாம் முருகன் கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் முருகனுக்கு விட நூற்றுக்கு நூறு வந்தது சிவபெருமானுக்கு மட்டுமே. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா நல்ல கவனிங்க. ராமர் ராவணனை வதம் செய்தது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்தில் ராமர் ராவணன் வதம் செய்துவிட்டு சீதாதேவியை கூட்டிக் கொண்டு ராமேஸ்வரம் வரார். ராமேஸ்வரம் வந்து இறங்கினோன்னா இலங்கையை பார்க்குறாரு. பார்த்தோன்னா எல்லாம் ஏன் கோஷம் விடுறாங்க. ராமர் கண்களிலிருந்து கண்ணீர் லேசாக அப்படியே வெளியேறுது. அப்போ என்ன எல்லாம் கேட்குறாங்கன்னா, சாமி நம்ம எல்லாமே உயிரோட வந்துட்டோம், அம்மாவை கூட்டிட்டு வந்துட்டோம், இப்போ நம்ம அயோத்தி போக போகிறோம், ஏன் சாமி கண்ணில் தண்ணி விடுறீங்கன்னு கேட்குறாரு. அப்போ ராமர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? நான் ராஜாவுக்கு மகனாக பிறந்து அஞ்சு வயசுல குரு வசிஷ்டர் சிஷ்யனாக போய் சேர்ந்தேன். கல்யாணத்துக்கு முதல் நாள் தான் வந்தேன். ஆச்சா, எந்த சுகமும் அனுபவிக்கவில்லை. கல்யாணம் முடிஞ்சு வனவாசம் வந்துட்டேன். நான் சென்ற ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சு எனக்கே தெரியல. ராஜாவுக்கு மகனாக இருந்து எந்த சுகமும் அனுபவிக்காமல் இவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆச்சுங்களா, கஷ்டப்பட்டேன் ஆச்சுங்களா. இப்போ தெரிஞ்சு என்ன பாவம் பண்ணியிருக்கேன்? என் மனைவியை கொன்னதால் ராவணன், ராவணன் வந்தவங்க எல்லாத்தையும் கொண்டிருக்கிறேன். எனக்காக ஹெல்ப்புக்கு வந்த ராவண வீரர்கள், இவங்க ஆஞ்சநேயர் கூட இருக்காங்களா, அவங்களாம் எனக்காக அவங்க நிறைய பேர் செத்து போயிருக்காங்க. இந்த நான் வதம் செய்ததும் எனக்காக செத்துருக்காங்கல்ல, இந்த பாவத்தை இன்னும் நான் எத்தனை ஜென்மம் எடுத்து கழிப்பேன்னு கேட்குறாரு. அப்போ குரு வசிஷ்டர் சொல்கிறாரு, இன்று கிருத்திகை மத்தியானம் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணி சாயத்து பூஜையில் சிவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணுங்கிறாரு. அந்த அன்னதானம் முடியுது. இந்த ஆஞ்சநேயர் வந்து லிங்கம் எடுக்கிறதுக்கு காசி போகிறாரு. அவர் வடி அவர் வாள் வடிவமைச்சு எடுத்துகிட்டு வராரு. அந்த லிங்கத்துக்கு பின்னாடி வாள் வடிவமைச்சிருக்கோம். இன்றைக்கும் சந்தேகம் வந்தால் ராமேஸ்வரர் சென்று என்ட்ரன்ஸில் ஆஞ்சநேயர் சிலை இருக்கும். அதில் உள்ள சிலை ஒன்று கேட் லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சிலைக்கு பின்னாடி வாள் வடிவமைச்சு உள்ளதை வெட்டியிருப்பாங்க, பார்த்துக்கலாம். அவர் என்ன பண்ணுறாரு, வாள் வடிவமைச்சு அந்த சிலையில் எடுத்து வர்றார். மணி நாலரையாவது அஞ்சாவது ஆஞ்சநேயர் லேட்டாகி வர்றாரு. அதெல்லாம் என்ன பண்ணுறாரு, என்ன ஒன்று தெரியலையே, சாயலத்து சாயலம் பொழுது முடியறதுக்குள்ளே சிவனுக்கு பால் அபிஷேகம் பண்ணணும்ல, என்ன பண்ணலாங்கிறாரு. அப்போ வசிஷ்டர் சொல்கிறாரு, அங்கே அந்த திருச்செந்தூர் கடல் வந்து நல்லாயிருக்கும், ராமேஸ்வரர் கடல் வந்து கடைசி சேர் அடிச்ச மாதிரி இருக்கும். அந்த சேத்தை எடுத்து லிங்கமாக பிடிங்கிறாரு. சீ சா ராமரும் சீதாவையும் பீடை செஞ்சு லிங்கமாக பிடிச்சி தட்டிட்டு பொட்டு வச்சு பால் ஊற்றுறான் போது ஆஞ்சநேயர் வந்துடுறாரு. சாமி நில்லுங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒதுங்குறாங்க. லிங்கத்தை வச்சுட்டு நடந்து வர்றாங்க. அந்த அவர் கொண்டாந்த லிங்கத்தை வச்சுட்டு நடந்து வர்றாரு. நான் தான் கல்லிங்கம் கொண்டாண்டல, நீங்கள் அந்த சேத்து லிங்கத்தை பிடிச்சி தள்ளுறாரு. அந்த சேத்து லிங்கம் அப்படியே நிற்கிது. அவர் வசிச்சாரு, ராமர் சேது பிடிச்ச ஆத்மலிங்கங்கிறார். அதனால தான் இன்றைக்கும் ராமேஸ்வரத்தில் அந்த களிமண் லிங்கில் தான் பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் கிருதி எனக்கு அகால இறந்தவங்கள் இறப்புல மூன்று இறப்பு இருக்குதுங்க. ஒன்று வயசாகி இறக்குறாங்கல்ல, அவங்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்வதால் அவங்க நம்ம அடுத்த பிறப்புக்கோ ஆசைக்கு அடுத்த பிறப்பு போயிடுவாங்க. இறப்பு என்பது ஒன்று. இரண்டாவது இறப்பு என்பது விதிக்கப்பட்ட நாளில் சாவு தேடி வருது. அதாவது எண்பத்தி வயசு ஜாதகம் இருந்ததுன்னா சாவு எப்படி தேடி வருது? ஆக்சிடென்ட் சாவறது, பாம்பு கடி சாவறது, இடி இடி சாவறது, உடம்பு சிரமம் செத்து போகிறது, படுத்த படுக்கை செத்து போகிறது, குழந்தை தானாக கருக்கலைகிறது, இதெல்லாம் வந்து விதிக்கப்பட்டதுக்குள்ளே இறக்கிறது. விதிக்கப்பட்ட நாளுக்குள்ளே சாவை தேடி போகிறாங்கல்ல, தூக்கு போட்டு சாவறது, மருந்து குடிச்சுக்கிறது, குடும்ப கட்டு பண்ணுறது, குழந்தை கருக்களை செய்கிறது, ஆத்திரத்தை போய் த குதிச்சிடுறது, கடலை குதிச்சிடுறது, கிணற்று குதிச்சிடுறது, இது மாதிரி சாவை தேடி போகிறாங்கல்ல. இந்த விதி நல்லா கவனிங்க, விதிக்கப்பட்ட நாளில் வயசாக இறக்குறாங்கல்ல, நல்லபடியாக இருக்கிறவங்களுக்கு எந்த தொந்தரவு இல்லை. அவங்க செய்யக்கூடிய தர்ப்பணத்தால் அவங்க அடுத்த பிறப்புக்கோ இல்லை ஆசைக்கு அடுத்த பிறப்பு எடுத்துருவாங்க. இந்த விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வந்து சாவை தேடி போனவங்களுக்கு எந்த தர்ப்பணத்தை தர்ப்பணமும் அவங்களுக்கு அ- மறுபிறவை கொடுக்காது, நிச்சயம் கொடுக்காது. அப்போ அந்த இறந்தவங்களுக்கு நாம் மதிய அன்னதானமும் சாயரத்தை பூஜை சிவனை பாலேசம் பண்ணி முத்தி பிரணவத்தை கொடுத்தால் இறந்தாத்மா அனைவருக்கும் ஆத்மசாந்தி பெருமாள் கிடைக்கும். இதுதான் கிருதியுடைய மகிமையாகும். கிருதியனைக்கு மத்தியானம் அன்னதானம் பண்ணி சிவனுக்கு பாலபிஷேகம் பண்ணுங்கள். மேலும் கரு Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக. ஒரு குடும்பத்தில் சண்டை சச்சரவாக இருக்குது, நோய் நொடியாக இருக்குது, கணவனி பிரிவினை வருகிறது, கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, இது மாதிரி இருக்கும் அனைவரும் இந்த கிருத்தி பாலபிஷேகம் பண்ணால் உங்கள் வீட்டில் அமைதி கிடைக்கும். சகல சௌபாக்கியம் பெறுக.